வாங்க வாங்கிட்டு வாங்கம்மா, நம்மளா பேசலாம். அவர் வர வரைக்கும், அவர் பேசுற வரைக்கும் நம்ம பேசுற வாங்க இந்தாங்க.
அண்ணன் ttv தினகரன் வந்து விட்டார்.
நம்ம சின்ன ஐயா, அந்த மைக், அந்த மைக்க வண்டியில குடியா.
இதோ இதோ உங்கள் கண்முன் ttv தினகரன் குக்கர் சின்னம், குக்கர் சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து விட்டார்.
அந்த மைக்க கொஞ்சம் வண்டியில குடியா, அந்த மைக்க குடிங்க.
இதோ உங்கள் தலைவர் மக்கள் செல்வர் ttv தினகரன் இதோ இதோ உங்கள் கண் இதோ வந்து விட்டார். ஏழைகளின் பண்பாளர், இதய தெய்வத்தின் அரசன், மக்கள் செல்வர் ttv தினகரன் மக்கள் செல்வர் வந்து விட்டார்.
ஏ மைக்க கொஞ்சம் அங்க கொடுங்க, பேசாம நாங்க பேசிட்டு இருக்கோம்ல. என்ன சின்னம்மா? ஏமா வந்து கேட்கணும்ல. நம்ம சின்ன என்ன சின்ன நம்ம சின்ன போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு. நம்ம சின்ன என்ன சின்ன நம்ம சின்ன.
தம்பி கொஞ்சம் இருங்க, நான் பேசிட்டு வாங்கிக்கிறேன், பேசிட்டு கீழே வந்து வாங்கிக்கிறேன், கீழே வந்து. பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, ஒரு பதினான்கு ஆண்டுகள் கழித்து உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். இடையில் எத்தனையோ தடைகள், எத்தனையோ சதிகள், அதையெல்லாம் முறியடித்து மீண்டும் உங்களது வேட்பாளராக, நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக, குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக இங்கே வந்திருக்கின்றேன். நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்திலே குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்வீர்கள் என்பதும் எனக்கு தெரியும். தொடர்ந்து நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உங்களுக்காக பணியாற்றிட உங்களை தேடி வந்திருக்கின்ற என்னை நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள். அம்மா அவர்கள் இருந்த பொழுது எப்படி நமது தொகுதியின் தேவைகளை நான் பெற்றுத் தந்தேனோ அதுபோல இன்றைக்கு அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை என்றாலும் இந்தியாவின் பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் நமது கூட்டணியிலே இருக்கின்றார். அவரது கூட்டணியிலே நான் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக குக்கர் சின்னத்திலே நான் போட்டியிடுகின்றேன். என்னை நீங்கள் வெற்றி பெறச் செய்த பிறகு நமது தொகுதியின் தேவைகளை மீண்டும் பிரதமராக வர இருக்கின்ற நமது மோடி அவர்களிடம் சொல்லி அவற்றையெல்லாம் உறுதியாக நிறைவேற்றி தருவேன். நமது பகுதி மக்களின் கோரிக்கைகள் கம்பம் வரை ரயில் வசதி வேண்டும் என்ற கோரிக்கையும், தமிழக கேரள எல்லையில் உள்ள கண்ணகி கோயிலுக்கு பளியங்குடி பாதை ஏழு கிலோமீட்டர் சாலை வசதி வேண்டும் என்ற கோரிக்கையும், திராட்சை விவசாயிகளுக்கு நிர்ணய விலை வேண்டும் என்ற கோரிக்கையும் நான் உறுதியாக நிறைவேற்றி தருவேன். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் உங்களுக்கு பணியாற்றிட வந்திருக்கின்றேன். பதினான்கு ஆண்டுகள் கழித்து ராமர் வனவாசம் போனது போல ஒதுங்கி இருந்த நான் இன்று உங்களை தேடி வந்து விட்டேன். உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சியில ஏதாவது பேசுவாங்க, வாயால வடை சுடுவாங்கன்னு சொல்லி. உங்களுக்காக யார் பணியாற்றுவார்கள் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் தைரியமாக கேட்கிறேன், நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். மீண்டும் நான் உங்களுக்காக பணியாற்றுகின்ற வாய்ப்பை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு தர வேண்டும் என்று சொல்லிக் கொள்கின்றேன். குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதுபோல உத்தமபாளையம் ஒன்றிய IT wing செயலாளர் ஜோதிமணி ராஜலட்சுமி தம்பதியின் ஆண் குழந்தைக்கு விருமன் என பெயரிடுகின்றேன். ஆண் குழந்தைக்கு விருமன் என பெயரிடுகிறேன்.
வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக, வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக, மக்கள் செல்வாரே எம் மண்ணின் மைந்தனே, மக்கள் எம்மண்ணின் மைந்தனே அண்ணன் ttv தினகரனே வருக வருக வருக. அண்ணன் ttv தினகரனே வருக வருக வருக. பொறியாய் வீரம் கொண்ட ttv வருக. காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலனே வருக. பொறியாய் வீரம் கொண்ட ttv வருக. காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலனே வருக.